நீங்கள் யாரும் படிச்சிருந்தா ஊர் உற்பத்தி தான் இல்லை போட்டுக்கூடிய என்ன பேர் தெரியல. ஒரு நல்ல ஒரு இயற்கையால் பார்த்து கொண்டிருக்கீங்க. கல்யாண வீடு, சாமந்திய வீடு எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு நின்று இப்போ கட்டி விடல. இப்போ பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் இதில் பிஓசி பேங்க் எல்லாம் பீப்புள்ஸ் பேங்க் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. யாழ்ப்பாணம் kodikamam
பொதுவாக மரக்கறிகள் மலிவு.
மேலே. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முதலாவது சாவகச்சேரி பார்த்தோம். இன்றைக்கு ரெண்டாவது ஊரான kodikamam பார்க்க போகிறோம். kodikamam எப்படி இருக்குது, எவ்வளோ முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, என்னென்ன புதுசாக வந்திருக்கு, என்னென்ன இப்போ அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு, அங்கே இருக்க முக்கியமான ஸ்கூலுகள், கோயில்கள் எல்லாத்தையும் இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டி தட்டுங்க. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, இப்போ எங்கே நிற்கிறோம்டா, புத்துச்சந்தியில் நிற்கிறோம். அங்கேருந்து kodikamam நோக்கி போக போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இப்படி என்ன இப்படி போய் கொண்டிருக்க இங்கே சைடில் பார்த்தோம்னா மீசாலை வீரசிங்க மத்திய கல்லூரி, இதுதான் வீரசிங்க கல்லூரி. நீங்கள் யாரும் படிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்டில் போடுங்க, எத்தனாம் ஆண்டு படிச்சிருந்தீங்க, உங்களோட மெமரிஸ் என்ன இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறேன். தற்போது மத்திய கல்லூரி ஆகியாச்சு. முதல் நார்மலாக இருந்து இப்போ மத்திய கல்லூரி ஆகி தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. பக்கத்துலேயே கடையெல்லாம் இருக்குது. இப்போ மப்பு மந்தானமாக இருக்குது. மழை வரப்போகுது. இப்போ கொஞ்ச நாளாக காலநிலை மாற்றங்களால் மாறி மாறி மழை பெய்கிற வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு இயற்கையால் கொடிலால் வேயப்பட்ட ஒரு கடை ஒன்று இருக்குது. அப்படியே போய் கொண்டிருக்கோம். இந்த போகிற ரோட்டிலேயே பக்கத்துலேயே ரயில் ரோட்டும் இருக்குது. இப்போ எல்லாம் இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில்னு தெரியல. பெரும்பாலும் முருகன் கோயிலாக தான். எந்த முருகன் படம் முன்னுக்கு போட்டுருக்க என்ன பேர் தெரியல, என்ன பேர் இந்த முருகன் கோயிலுக்கு அது தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் வேலை நடந்து கொண்டிருக்கிறபடியா திருத்த வேலையாக நடந்து கொண்டிருக்கு. ஃபுல்லாகவே இந்தியாவில் பக்கம் பார்த்தாலே ஃபுல்லாகவே தென்னை மரங்கள்லாம் நிற்கிறது தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. சாவச்சேரியிலேருந்து kodikamam வரை போய் கொண்டிருக்கிற தென்னை மரங்களை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. எல்லா இடமும் தென்னை மரங்களும் தென்னை மரங்கள்லாம் இந்த ஊரில் கூடவே இருக்குது. அதுதான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இதுதான் nadsathira Mahal. இங்கே தான் பெரும்பாலான இப்போ கல்யாண வீடு, சாமந்திய வீடு எல்லாம் ஃபங்க்ஷனுகள் இங்கே தான் நடைபெறுது. இப்போ கிட்டடியில் கட்டினது சாவச்சேரி ஆக்கள், கைதடி ஆக்கள், அடுத்த kodikamam எல்லாம் இங்கே தான் பெரும்பாலான இப்போ ஃபங்க்ஷன் செய்கிறாங்க. இல்லை இந்தியன் உணவு எல்லாமே இருக்கு உண்டு. KKJ Indian உணவகம் எல்லாமே இருக்குது. தாண்டி வந்தோடனே அதில் பஸ் ஸ்டாப் கொண்டு காட்டியிருக்காங்க. இப்போ எல்லோரும் நினைவாக தங்களோட அப்பா அம்மாண்ட எல்லா தாத்தா நினைவாக இப்போ கட்டி கொடுக்குறத நீங்கள் பார்க்குறீங்க. பிரதேச செயலாம், பிரதேச சபையெல்லாம் இருக்குது இப்போ புதுசாக கட்டப்பட்டு. அப்படியே தாண்டி இப்போ kodikamam டவுனை நெருங்கிட்டோம். வேறு வேறு கட்டுறாங்க, கூடியிருக்காங்க. எல்லாம் பிஓசி பேங்க், இதில் என்ன பேங்க், NSP bank எல்லாம் புதுசாக திறந்துருக்காங்க. இதில் ஒரு கட்டட தொகுதி ஒன்று இருக்குது. கொஞ்சம் இதில் பிஓசி பேங்க் எல்லாம் இப்போ திறந்துருக்காங்க. பிஓசி பேங்க், இப்போ அது இந்த ஏடிஎம் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. தான் kodikamam railway station. இங்கே வந்தால் ரயில் ஏறி உரிய இடங்களுக்கு செல்லலாம். kodikamam புகையிரத நிலையம் ஒன்று போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா. இதுதான் பீப்புள்ஸ் பேங்க். பக்கத்தே டவுனுக்கு பக்கத்தே எல்லா வகையான பேங்குகள், உங்களுக்கு தேவையான பேங்குகள் எல்லாமே இருக்குது. அப்படி போய் கொண்டு இதில் பெட்ரோல் சைட் இருக்குது. இப்போ பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லி எல்லாம் லைனில் நிற்கிறத தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. திருப்பியும் பழைய நிலைக்கு திரும்ப ஆண்டெல்லாம் மக்களுக்கு பயம் எழுந்துள்ளது. பார்த்தோம்னா இப்போ தான் டவுனுண்ட இங்கே மட்டும்தான், யாழ்ப்பாணத்துக்கு அடுத்தது இங்கே மட்டும்தான் சிக்னல் இருக்குது. வலது பக்கம் திரும்பினா கச்சா ரோட்டுக்கு போகலாம், இடது பக்கம் திரும்பினா வரணி பருத்தித்துறை பக்கம் போகலாம். இப்போ பருத்தித்துறை பக்கம் போய் அங்கெல்லாம் என்ன இருக்குண்டா பஸ் ஸ்டாண்டும் இருக்குது, அதோட மார்க்கெட்டும் இருக்குது. அதுதான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பஸ் சைட்டெல்லாம் கடை தொகுதியெல்லாம் போட்டிருக்காங்க. இதுதான் மார்க்கெட். தேங்காய் சந்தை, மீன் சந்தை எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பார்த்தோம்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. யாழ்ப்பாணம் kodikamam bus stand. இதெல்லாம் வந்து பார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து தான் எடுத்து கொண்டு போவாங்க. இப்போ உள்ளுக்க வந்துட்டு நாங்கள் வந்து நேரம் பிந்தின்றபடியாக இப்போ எல்லா வேலையும் இங்கே தேங்காய் விற்கிற எல்லாம் போட்டுட்டு குவியலாக போட்டுட்டு பேரம் பேசுகிற எல்லாம் இங்கே இப்போ முடிஞ்சுது. ஆகவே எல்லோரும் விற்று முடிஞ்சு எல்லோரும் கொஞ்சம் பேராக நிற்கிறாங்க. ஸோ அதை சொன்னவன் வேலைக்கு வர சொல்லி அப்போ நான் இன்னொரு காணொலி அந்த காணொலியை எப்படி பேரம் பேசுகிறது, தேங்காயில் எப்படி வாங்குறது, எப்படி மொத்த வியாபாரி சில்லறை வியாபாரி ரெண்டு பேரம் பேசி வாங்குறதெல்லாம் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு சந்தைக்கு வந்திருக்கேன். இப்போ சந்தையில் ஒரு அண்ணாட்ட பேட்டி அனுப்புகிறோம். என்னென்ன விலையில் மிளகு இப்போ மழை பெய்கிறபடியாக தொடர்ந்து இப்போ இறக்குமதி எப்படி இருக்குது, சந்தையில் என்னென்ன விலையில் போகுதுன்னு கேட்க போகிறோம். வணக்கம் அண்ணா.
இப்போ என்னம்மா போகுது இப்போ மழை காரணமாக மரக்கறி என்ன விலையில போகுது? எல்லாம் நார்மலாகவே
இப்போ கொஞ்சம் மலிவாக தான் போகுது.
மலிவா போகுது.
ஆமாம்,
முதல்ல விட மலிவாவா இல்லை இப்போ என்ன வருதுடா இல்லை மரக்கறி எல்லாம்?
முதல்ல விட மலிவாக தான் போகுது. ஓ, சாமான்கள் வந்து மலிவு. இப்போ முன்ன வேண்டாம் வார குறைவு.
ஆ ஓகே, குறைவா. இது எங்கே இந்த இறக்குமா?
இங்கே எங்கட கெட்வெளி பாலாவி பக்கத்துல இருந்தெல்லாம் பைத்தங்காய் வருது.
பைத்தாங்க
ஓ, தக்காளி பழங்கள் எல்லாம் மீச
மீசால் அங்கே போகுது.
எல்லாம் வருது. இப்போ தக்காளி பழம் எல்லாம் மெலிஞ்சு போச்சு.
ஆ ஓகே. ஆ ஓகே.
ஓ, 120 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா விற்கிது.
100 ரூபா கிலோ, 120 ரூபா,
ஓ, கத்திரிக்காய் 300 ரூபா விற்ற கத்திரிக்காய் இப்போ 150 ரூபா.
150 ரூபா.
ஆமாம்,
அப்போ உருளைக்கிழங்கு எல்லாம் என்ன மாதிரி
உருளைக்கிழங்குகள் அங்கே
இதெல்லாம் எங்கேருந்து வருது?
தம்புலையிலேருந்து ஓ, அது 150, 160 போகுது.
தம்பூர்லேருந்து 150
பொதுவாக மரக்கறிகள் மலிவு.
மேலே இப்போ
ஓ, பைத்தங்காய் எல்லாம் 200 ரூபா போகும்.
200 ரூபா.
ஓ, தூக்கில நல்ல நீள பைத்தங்காய் போகும்.
பூசணிக்காய் எல்லாம் அதில் என்ன மாதிரி?
பூசணிக்காய் 150, 100, 200 ரூபா விற்ற பூசணிக்காய் எல்லாம் இப்போ 100 ரூபா, 80 ரூபா, 70 ரூபாய்க்கு போயிடல.
பூசணிக்காய். ஆ ஓகே. வெங்காயங்கள் என்ன மாதிரி? சின்ன வெங்காயங்கள் வருதா?
வெங்காயம் இது சின்ன வெங்காயம் கொஞ்சம் விலை, மற்றபடி இது நாங்கள் 180 விற்கிறோம்.
சின்ன வெங்காயங்கள் விலையா? என்ன விலை? ஆ கிலோ 180.
ஓ, அங்கே தமிழிலேருந்து கொண்டு வந்தது இங்கே நாங்கள் 180 ரூபாய்.
ஆ உங்களுக்கு இப்போ எப்படி ஓடுதா, லாபம் வருதா? அப்படி
என்ன மெலிஞ்சாலும் வியாபாரம் கொஞ்சம் குறைவு.
குறைவா?
நான் மெலிஞ்ச சாமான் தானே, 1/4 கிலோ பண்ணுறது அரை கிலோ 1 கிலோ கொஞ்சம் 3 நாளைக்கு ஒருக்கா தான் சந்தைக்கு வருங்கள் ஜனம்.
ஓ ஆ ஓகே. இப்போ அதுதான் உங்களுக்கு பழுதாகி அப்படி எறிகிற மாதிரி என்ன இருக்கா? நிலைமை வந்திருக்கா அப்போ?
அது விலப்படாமல் இருந்தால் பழுதாகும், சும்மா ஓடிக்கொண்டிருக்கு.
இல்லாட்டி சும்மா ஓடிக்கொண்டு இருக்குமே என்ன? ஆ ஓகே. இப்போ மழை தொடர்ந்து பெஞ்சதுக்காக நம்ம என்ன மரக்கறிகள் என்ன விலை மாற்றம் மாதிரி நினைக்கிறீங்களா?
ஓ, சில நேரங்களில் தொடர் மழையாக வந்தால் பைத்தங்குடி எல்லாம் பழுதா போகும்.
பழுதா போயிடும்.
தக்காளி பழம் அதுகளெல்லாம் பழுதாக கூட
அதால் விலை கொஞ்சம் அதிகரிக்கும்.
இது அதிகரிக்கும்.
சரி,
சரி.
இப்போ கத்திரியில என்ன இப்போ வருது? என்ன
வெள்ளையும் இருக்கு, சிவப்பு இருக்கு. வெள்ளையண்டா கொஞ்சம் விலை கூட, சிவப்புண்டா
வெள்ளை விலை கூடவா? இது என்ன கத்திரிக்காய்?
இது சிவப்பு.
சிவப்பு கத்திரிக்காய்
கேப்ரட் சொல்லுவோம்.
எவ்வளோ போகுது?
இது 150 ரூபா.
150 ரூபா. அது வெள்ளை வெள்ளை 200 ரூபா.
500 ரூபா.
இப்போ பைத்தங்காய் எல்லாமே என்ன விலையில போகுது இப்போ?
240.
240 கிலோ. என்ன போஞ்சி என்ன விலையில போகுது?
போஞ்சி
இதெல்லாம் எங்கே இந்த இறக்குமதி? இறக்குமதி ஊர் உற்பத்தி தான் இல்லை.
இந்த ஊர் உற்பத்தி.
மிளகாயெல்லாம் என்ன விலை?
வந்து அது இன்றைக்கு 600 ரூபா இருக்கு.
600 ரூபா கிலோ. தேசிக்காய் என்ன விலை போகுது இப்போ?
200 ரூபா.
தேசிக்காய் 200 ஒரு கிலோ தேசிக்காய்.
இல்லை, ஊர் தேசிக்காயும் வருது, வண்டியிலேருந்தும் வருது.
ஆ ஓகே. உருளைக்கிழங்குகள்
உருளைக்கிழங்கு 180 ரூபா சொல்கிறது.
சில்லறை விலை 180 ரூபா. எங்கே இந்த இது இறக்குமதி?
இது அது பாகிஸ்தான், அது இம்போர்ட் தான்.
ஆ இறக்குமதி. ஆ ஓகே. கரெக்டு
கரெக்டு யாழ்ப்பாண கரெக்ட் இருக்குது.
யாழ்ப்பாணம் கரெக்டு விலை
800 ரூபா கிலோ.
கிலோ 750.
750.
பீட்ரூட்டு வேறு என்ன விலையில் போகுது? எவ்வளோண்ணா?
250.
250. வெங்காயங்கள் என்ன விலையில் போகுது? பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம்
வெங்காயம் 180, சின்ன வெங்காயம் அதில் ஒரு கிலோ.
ஒரே விலை தான். ஆ கீரையில் என்ன விலையா போகுது? ஆ 100 ரூபா ஒரு படி 100 ரூபா. இது என்ன ரெண்டு முறை இது தானே? என்ன அது என்ன சின்ன அது என்ன விலை?
80 ரூபா.
80 ரூபா படி. இதுக்கு என்ன அகத்தியா? எவ்வளோ போகுது? 50 ரூபா படி 50 ரூபா. அதுக்கு என்ன பேர் இருக்கா?
அது கும்பிட்டு
கும்பிட்டு கீரை என்ன விலை போகுது படி?
நாங்கள் எல்லா விலைக்கும் கொடுக்குறோம். 50 ரூபா.
ஆ அப்படியே இருக்குங்க. அடுத்து அது பசலி என்ன விலை படி? 60 ரூபா. சரி அக்கா.
இப்போ நாங்கள் எங்கே நோக்கி போய் கொண்டிருக்கோம்? கச்சா ரோட்டு நோக்கி போய் கொண்டிருக்கோம். ரயில்வே ட்ராக் எல்லாம் கடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ அப்படியே போனால் கச்சா இது வரும், கச்சா கடற்கரை. அஞ்சால எல்லாம் கடை இருக்குது. இல்லை பாருங்க, அப்படியே வந்தோம். அதுக்கு முன்னுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இப்போ அப்படியே வந்தோடனே இதுலேயும் ஒரு ஸ்கூல் இருக்குது. kodikamam திருநாவுக்கரசு மத்திய கல்லூரி என்ற ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கு எதிரேயே அந்த பிரைமரி ஸ்கூல் ஒன்று இருக்குது. நீங்கள் இங்கேயும் படிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முதல்ல நீங்கள் இருக்க எப்படி இருந்தால் இப்போ எப்படி இருக்குது, எத்தனை ஆண்டு படித்தேன் எல்லாம் கமெண்டில் பண்ணுங்க. அப்படியே போக வேண்டாம்.
தான் kodikamam railway station தற்போது கட்டப்பட்டது. எல்லாம் போட்டிருக்காங்க.
இங்கே எத்தனை ட்ரெக் இருக்கு? 3 ட்ரெக் இருக்கு. பாருங்க, ட்ரெக் மாறக்கூடிய மாதிரி ட்ரெக் மாறக்கூடிய 3 இருக்கு. இங்கே 3 இருக்கு. சாவச்சேரியில் 2 இருக்கு. இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி உங்களோட ஊர் ரெண்டா கமெண்ட் பண்ணி எல்லாரையும் அனுப்பி விடுங்க. அதோட இவ்வாறான காணொலி உங்கள் ஊரும் இடம்பெறணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.